தமிழ்நாடு வருவாய்த்துறை கிராம உதவியாளர்கள் சங்கத்தின் மாநில மையம் சார்பில் ஒருநாள் உண்ணாவிரத போராட்டம். சென்னை எழிலக வளாகத்தில் தமிழ்நாடு வருவாய்த்துறை கிராம உதவியாளர் சங்கத்தினர் ஒருநாள் அடையாள உண்ணாவிரதம் இருந்தனர். இந்த உண்ணாவிரத போராட்டம் சங்கத்தின் மாநில தலைவர் எஸ். தில்லை கோவிந்தன் தலைமையில் நடைபெற்றது. இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் கண்டன உரையாற்றிய பின்னர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் குரு நாகப்பன் செய்தியாளர்களிடம் கூறுகையில், தமிழக வருவாய்த்துறையின் கீழ் கிராம உதவியாளராக பணியாற்றி ஓய்வு பெற்ற சுமார் முன்னூற்றுக்கும் அதிகமான ஓய்வூதியர்களுக்கும், விபத்தில் சிக்கி உயிரிழந்த சுமார் இருநூறு கிராம உதவியாளருக்கும் கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாகியும் அவர்களுக்கு வரவேண்டிய பங்களிப்பு உதவித்தொகை இதுவரையில் வழங்காமல் தமிழக அரசு காலம் தாழ்த்தி வருவதாக குற்றம் சாட்டியுள்ளனர். இதுகுறித்து கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் எழுபத்தி இரண்டு மணி நேர தொடர் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்ட போது நான்கு மாதத்தில் தீர்வு காணப்படும் என வாக்குறுதி அளித்த தமிழக அரசு ஏழு மாதங்களாகியும் இதுவரையில் வழங்கப்படாமல் இருப்பதாக குற்றம் சாட்டினர். கோரிக்கை மனு அளித்த நூறு நாட்களில் மனுதாரர்களின் கோரிக்கை தீர்க்கப்படும் என முதலமைச்சர் கூறி வருவதாக குற்றம் சாட்டிய அவர், தங்களின் கோரிக்கை இரண்டு ஆண்டுகளாக நிறைவேற்றப்படாமல் இருப்பதாக குற்றம் சாட்டினர். மேலும் கிராம உதவியாளர்களுக்கு வழங்க வேண்டிய பங்களிப்பு உதவித்தொகையை விரைவில் வழங்கவில்லை என்றால் அடுத்த கட்ட போராட்டத்தை நடத்தவும் தயாராக இருப்பதாகவும் தமிழ்நாடு வருவாய்த்துறை கிராம உதவியாளர் சங்கத்தினர் கூறினர்.
மாநில செயற்குழு முடிவின்படி சிபிஎஸ்ஸில் இறந்த ஓய்வு பெற்ற கிராமங்களுடைய கோரிக்கை வந்து இரண்டு ஆண்டுகளாக அரசு முடிவுக்கு கொண்டு வரவில்லை என்பதால் மாநில செயற்குழு முடிவின்படி இன்றைய தினம் பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் உண்ணாவிரத போராட்டத்தை அறிவித்து இங்கே இந்த உண்ணாவிரத பந்தலில் இருக்கின்றோம். கடந்த பதினேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எழுபத்தி ரெண்டு மணி நேரம் உண்ணாவிரத போராட்டத்தில் வருவாய் நிர்வாக ஆணையர் அவர்கள் நான்கு மாத காலத்திற்குள் சிபிஎஸ்ஸில் இறந்த கிராமங்களுக்கும் ஓய்வு பெற்ற கிராமங்களுடைய பங்களிப்பு அந்த உதவித்தொகையானது உடனடியாக நான்கு மாதங்கள் தீர்வு எட்டப்படும் என்று எழுத்துப்பூர்வமாக கொடுக்கப்பட்ட கடிதமானது இன்று ஏழு மாதங்கள் ஆகியும் இறந்த ஊழியர்களுக்கும் ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கும் அந்த பங்கு தொகை சேரவில்லை. அந்த அடிப்படையில தான் கடந்த காலங்களில் ஒரு மூன்று கட்ட போராட்டங்கள் நாங்கள் நடத்தி இரண்டு கட்ட போராட்டத்தில் வந்து தமிழகனுடைய உயர் அலுவலர்களோடு வருவாய்த்துறை அமைச்சர் கே கே எஸ் தலைமையில் வந்து நாலு கட்ட பேச்சுவார்த்தை நடைபெற்றதிலையும் கூட இன்று வரை அந்த சிபிஎஸ்ஸில் இறந்த ஓய்வு பெற்ற கிராமங்களுக்கு வந்து இந்த பங்களிப்பு தொகை செல்லவில்லை என்றதனால்தான் இன்றைய தினம் இங்க மாபெரும் உண்ணாவிரத போராட்டத்தை அறிவித்து இந்த உண்ணாவிரத போராட்டத்தினுடைய வாயிலாக இந்த அரசுக்கு தெரிவிப்பது என்னவென்றால், இறந்த ஓய்வு பெற்ற கிராமங்களுக்கு பங்களிப்பு தொகையினுடைய அந்த கோப்பு வந்து இன்று அரசாணையாக வெளியிடவில்லை என்றால் இந்த போராட்டமானது தொடரும் என்ற அடிப்படையில தான் இந்த போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வருவது தமிழக அரசினுடைய கையில் தான் இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பேர் உங்க பேர் சொல்லுங்க.
குரு நாகப்பன், பொதுச் செயலாளர், தமிழ்நாடு வருவாய்த்துறை கிராம உதவி சங்கம்.
எவ்வளோ பேர் கலந்துருக்காங்க?
இன்றைய தினம் வந்து மாவட்ட
உண்ணாவிரத போராட்டத்தில் முன்னாள் சங்க நிர்வாகிகள், இதர சங்க நிர்வாகிகள் கலந்து கொண்டு ஆதரவு தெரிவித்து கண்டன உரையாற்றினர். உண்ணாவிரத போராட்டத்தின் முடிவில் நன்றி உரையினை மாநில பொருளாளர் என். வெங்கடாச்சலபதி கூறினார். இந்த மாபெரும் ஒருநாள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.